வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/1/2024 50-50 குழுக்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன சொன்னோம், 4 நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நம்ம நேற்று ஓப்பனாக சொன்னால் இந்த மாதிரி தான் வரப்போகுது, நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுங்கிறதையும் ஓப்பனாக சொல்லியிருந்தேன் நேற்று. யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காத போய் பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம 4 நம்பரை கற்று கற்றுன்னு கத்திருக்கிறோம் அப்படின்னா 4 நம்பர் தான் வரப்போகுது, 4 நம்பர் தான் வரப்போகுதுன்னு 100 வாட்டி சொல்லியிருக்கேன். போய் பாருங்கள், நீங்கள் வீடியோ போய் பாருங்கள். நானும் இப்போ மறுபடியும் நான் ப்ளே பண்ணி பார்த்துட்டு தான் வந்தேன். நேற்றும் அதே மாதிரி தான் நான் சொன்னேன், 4 நம்பர் தான் அழகாக வந்து விழுந்துச்சு. சரிங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வின்னிங் உங்களுக்கு எடுத்து கொடுத்தா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு ஒன்றுமே இல்லைங்க. எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து எடுக்கிறோமோ அதனால் நீங்கள் யூஸ் ஆகிட்டீங்க, யூஸ் பண்ணிட்டீங்க, அதை வச்சு நல்லா ஒரு வின்னிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதான் எனக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப காட்டு கற்ற கத்துற இந்த நம்பர் வரப்போகுது, அந்த நம்பர் வரப்போகுதுன்னு. சரிங்களா? ஒன்றுமே இல்லை, நீங்கள் வாங்கி எனக்குன்னா பங்காக கொடுக்க போகிறீங்க இல்லை தானே. நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா, நம்ம நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்க வந்தீங்க, 10 நிமிஷமோ 8 நிமிஷமோ உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்கன்னா அதில் உருப்படியாக ஏதாவது பண்ணணும். இல்லைன்னா அதை எதுக்கு வீடியோ பார்க்க வேண்டியதில்லை. என்றைக்கோ நாளைக்கு மிஸ் ஆகும் இல்லைன்னு சொல்ல நான் மட்டும் கொடுக்குற நம்பர் கரெக்டாக வருதுன்னு சொல்லலாம் முடியாது. பட் எனக்கோ நாளைக்கு மிஸ் ஆயிரும். பட் இருந்தாலும் நம்ம நேற்று கொடுத்தது வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஆல் போர்ட்லேயும் வந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான். நமக்கு 44 அப்படின்னு வந்துருச்சு. நமக்கு இன்றைக்கி 44 இப்படி வந்துருச்சு. சரிங்களா? 404ன்னு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நேற்று எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று வந்து அதுலேயும் ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் பேஸ்டாக தான் எப்பயுமே எஸ்எஸ் கொஞ்சம் ஆடுறாங்க. அந்த மாதிரி ட்ரா நம்பர் பேஸ்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 449 9 நம்பர் ஆல்ரெடி நிறைய வாட்டி வச்சு தேய்ச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக 4 நம்பர் தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க இல்லையா? ஏற்கனவே 9 நம்பர் வச்சு நிறைய தேய்ச்சிட்டாங்க, தேய் தேயின்னு தேய்ச்சிட்டாங்க நிறையா. இந்த மாதத்துல நிறைய தேய்ச்சிட்டாங்க. 4 8 அதாவது 8 5 9 ரொம்ப அதிகமாக தேய்ச்சாச்சு. அதனால் நான் கண்டிப்பாக 4ஆம் நம்பர் தேய்க்கிறதுக்கு ஜாஸ்தியாக வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி 0க்கான வாய்ப்பு நேற்றையே சொல்லியிருந்தேன். 0 வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது பி போல் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருந்து 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தட். சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுக்கும்போது நம்ம தெளிவாக சொல்கிறோம், இந்த மாதிரி வரப்போகுது, இந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 798ன்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து 124. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 675. சாரி, இப்போது போன வாரம் அடிக்கப்பட்ட 675 போன வாரம் நமக்கு அடித்தாங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்தால் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். எனக்கு அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்க விட்ட நம்பர் 404. சரியா? இதில் போட்டீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 404 போட்டிங்கன்னா நமக்கு ஒரு பக்காவான ஒரு வின்னிங் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இதில் வந்து எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் வந்துருச்சு, 0 வந்துருச்சு, 4ஆம் நம்பர் வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் நமக்கு நேற்று 17 11 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. எதில் இருந்துச்சுன்னா 12 நாளாக பெண்டிங் இருந்துச்சு நமக்கு ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் 12 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு 10 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது ரெண்டையும் தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம அதைத்தான் நேற்றே சொல்லும்போது ஸோ இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு சில நம்பர் பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா இன்றைக்கி. அது என்ன நம்பர்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு அதிகமாக வந்து இந்த ட்ராவல் எனக்கு மேட்ச் ஆகும்னு நினைக்கிற நம்பர் 2ஆம் நம்பர். ஏன் 2ஆம் நம்பர் வரும்னா 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். நேற்று நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க நம்ம ஓப்பனாக சொன்னோம். என்ன காரணம்னா நமக்கு அதிகமாக தெரியும், நம்ம இதை பற்றி அதிகமாக யோசிச்சு நம்ம இதை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க முடியல, கெஸ்ஸிங் எடுத்துகிட்டே இருக்க முடியாது. நமக்கு 8ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் வரும், 6ஆம் நம்பருக்கு இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு தெரியும் ஒரு சில நம்பர் வந்தால் ஒரு சில நம்பர் தான் வரும் அப்படின்னு. அது மாதிரி நாளையான கணக்கில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதில் 2 போர்டுலையுமே நமக்கு 4ஆம் நம்பர் செம்மையாக கொடுத்தாங்க, நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி 0க்கான வாய்ப்புங்கிறத நம்ம அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம கொடுத்தோம். அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா உங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 188 தான் நேற்று அடிச்சாங்க. இப்போ நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பருக்கு 0வும் மேட்ச் ஆகுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கும் அதே தான் சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா 2ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து சி போர்டுக்கான வாய்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்ம கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ பி போர்டில் என்ன வரும், 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் வருது? 3ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்னங்க நீங்கள் 0க்கு 3ங்கிறீங்க அப்படின்னா பாருங்கள், 8க்கு 0ன்னு ஒரு நம்பர் அடித்தாங்கன்னா 8உடைய பவர் என்ன, 3. அப்போ 0க்கு 3 அப்படிங்கிற நம்பர் வரும், 100% வரும். சரிங்களா? இந்த நம்பர் இப்படி வந்துருச்சு, இப்படி ஒரு சாத்தியமான ஒரு நம்பர் வந்துருச்சுன்னா அதே சாத்தியமான நம்பர் வந்து இப்படி வரும். சரிங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் டக்குன்னு டப்பு நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. சொன்னது உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிருக்கும். இது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். எப்பயுமே வந்து 8க்கு 0ன்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துருச்சுன்னா 3க்கு 0ங்கிற நம்பர் வந்து விழுந்துடும். சரிங்களா? அதான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். வருதான்னு பாருங்கள் நாளைக்கு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர். இந்த லைட் வெளிச்சம் கிளார் அடிக்குது, அதனால தான் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்க. அப்போ ஏ போர்டு என்ன தாங்க வரப்போகுது, நீங்கள் ஏ போர்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5.
என்னங்க திடீர்னு 4க்கு 5 வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றது பாருங்கள். 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை, கிடையவே கிடையாது. ஏ போர்டில் பெண்டிங்கான இல்லை, 2 நாள் தான் ஆச்சு. 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதுவும் நமக்கு சொல்கிறோம் 35 நாளாக பெண்டிங். 2ஆம் நம்பர் வேணால் ஓரளவுக்கு 7 நாள் தான் பெண்டிங்கு, அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. ஆனால் 4க்கு 7க்கு 2 தான், 4க்கு 2 தான் வரும். நல்லா தெளிவாக தெரியுது எனக்கு, அதனால் சொல்கிறேன். ஒரு நம்பர் வருதுன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறேன், தெரியாமல் கொடுக்கல. சரிங்க, இதை தாண்டி வேறு நீங்கள் 5ஆம் நம்பர் வரலைன்னா என்னங்க பண்ணலாம்? 5ஆம் நம்பரே வரல அப்படின்னா 9ஆம் நம்பர் தான் வரும். ஏன் அது ஒரு பெண்டிங் நம்பரானு கேட்டால் அதுவும் கிடையாது, அதுவும் பெண்டிங் நம்பர் இல்லை. ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு பெண்டிங் நம்பரை. எனக்கு என்னமோ அப்படி தான் காமிக்குது. 4க்கு 9, 4க்கு 5 இந்த மாதிரி காமிக்குது. சரிங்களா? வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கக்கூடிய 0, 0க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதே மாதிரி 4, 4க்கு 2 அப்படி காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. ஏன்னா ஒரு நம்பருக்கு காமிக்குது அப்படின்னா அந்தளவுக்கு தெளிவாக எடுக்கிறதுனால தான் காமிக்குது. எனக்கு சொல்லவே மாட்டேன் நான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா தான் மிஸ் ஆகுனா எல்லா ட்ராவும் மிஸ் ஆகாது. சரிங்களா? நமக்கு கொடுக்குற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அந்தளவுக்கு கணக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோம், ரொம்ப நாளாக வச்சுருக்கிறோம், ரொம்ப வருஷமாக வச்சுருக்கிறோம், ரொம்ப வருஷமாக நம்ம எடுக்கிறதுனால நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒரு கம்பெனிக்காரங்க இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு பேசிக் ரூல் காமன் இருக்குது, அதை தாண்டி ஆட மாட்டாங்க. அதனால் தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நாளைக்கு இன்னொரு நம்பர் எடுத்துக்கிட்டா 6ஆம் நம்பர். எதுக்கு 6ஆம் நம்பர் வருது? பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் பெண்டிங் நம்பர் கிடையாது. 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் 0க்கு 6 வரும்னா 0க்கு 1ங்கிற நம்பர் வந்துருச்சுன்னா அதே தான் 0க்கு 6ங்கிற நம்பர் வரும். போன மாதம் பூரா நீங்கள் பார்த்துருப்பீங்க 0க்கு 1ங்கிற நம்பர் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ அது கணக்கு வருதா இல்லையா? வரும் கண்டிப்பாக. ஏன் இந்த மாதிரி வருதுன்னா 5க்கு 1ன்னு வந்தால் 0க்கு 1ன்னு வரும். புரியுதுங்களா? 6ன்னு வரும், இப்படி வரும். இது வந்து பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இது மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆட்டம் இருக்கும். சரிங்களா? அப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக 1ஆம் நம்பருக்கான ஆட்டம் வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? 0க்கு 6ங்கிற நம்பர், 1க்கு 0, 0க்கு 1, 5க்கு 0 இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா 0க்கு 6ங்கிற நம்பர் கட்டாயமாக வரும். சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் என்னங்க வரப்போகுது? சி போர்டில் வேறு ஏதாவது மாதிரி வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருது? 7ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக பெண்டிங்கு. ஏன்னா 4க்கு 7 தானே ஸ்ட்ராங்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 4ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்ல. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரி, ஓகே. இதில் என்னென்ன நம்பருங்க பெண்டிங்? 5ஆம் நம்பர் பெண்டிங்கா? இல்லை. 9ஆம் நம்பர் பெண்டிங்கா? இல்லை. 3ஆம் நம்பர் பெண்டிங்கா? ஆமாம், பெண்டிங்கு. எத்தனை நாளாக பெண்டிங்கு? 35 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி 6ஆம் நம்பர் பெண்டிங்கா? இல்லை, 8 நாளாக தான் பெண்டிங்கு. அதே மாதிரி 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் அதுவும் இல்லை. 2ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் 7 நாள் தான் பெண்டிங்கு. ஏ போர்டில் வேணால் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஏ போர்டு காமிக்கலையே. சி போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னா இல்லை, 12 நாளாக பெண்டிங். இப்போ இதில் இருக்கிறத பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு 35 நாளாக பெண்டிங் இருக்குது. இது ஒரு 17, ஆமாம், 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது மட்டும் தான் நமக்கு பெண்டிங் நம்பர். மற்றபடி எதுவுமே பெண்டிங் நம்பரில் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்திருக்க நம்பர் தான். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய கணக்கு இப்படி தான் சொல்லுது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரிங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருமானா ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 1ஆம் நம்பருக்கு ஃபேவரபுளான நம்பர்.
ஒன்றாம் நம்பருக்கு ஃபேவரபுளான நம்பர்னால் 0வும் ஒன்றாம் நம்பருக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பருக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏன் இந்த 0வுக்கும் ஒன்றாம் நம்பருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 0 ஒரு நம்பர், ஒரு மொத்த நம்பரோட முடிவு, ஒன்றாம் நம்பர் மொத்த நம்பருடைய ஆரம்பம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு இதுக்கு அதுக்கும் கனெக்ஷன் ஆகும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, 0 அதாவது 9க்கு கீழே முடியும் போது 0, அதாவது 1க்கு ஆரம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு நம்பர், இது வந்து லாஸ்ட் நம்பர், அப்படி தான் கணக்கு வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட், லாஸ்ட்டு. அப்போ இருக்கும்போது இதுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்குது, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டு அப்படி என்னங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, சரிங்களா? 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 5ஆம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி எனக்கு வந்து 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 6 எழுது 1 இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள்.